சுற்று சுற்றுவட்டார நல சங்கத்தின் சார்பில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருந்த பொதுக்குழு சிறப்பு விழுந்தராக வரையின்ற நமது தேவந்திர பங்காற்றின் தலைவர் சக்கரவர்த்தி அவர்கள்

இந்த சிவோக மாடல்ல இவ்வளவு பெரிய கட்டமைப்பு உருவாக்க முன் வந்த இளைஞர்களுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள் நம்ம ஜெயபாலன் முக்கிய என்னோட வாழ்த்துக்கள் இன்னொரு விஷயம் என்னன்னா ஒரு சங்கம் வந்து எப்படி ஒரு கட்டமைப்பா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சிறந்த உதாரணம் வந்து தேவந்திர பண்பாடு தான் எந்த ஒரு அரசியல் ஈடு இதுமே இருக்காது அதுல செயல்பாடுமே இருக்காது திமுக சார்ந்தோ அதிமுக சார்ந்தோ பிஜேபி சார்ந்தோ காங்கிரஸ் சார்ந்தோ எந்த ஒரு இதுவுமே இருக்காது ஏன்னா தேர்தல் நடத்தும் போது திமுக மாவட்ட செயலாளர் தரவசி வந்து பாலாபுரி மாவட்ட செயலாளர் ராசிய மாவட்டம் டீம் வந்து வளர்ந்த கட்சி ராஜீவ் வந்து திமுக இருக்காப்பில வணக்கம் புதிய தமிழர்கள் நம்ம எது கருத்தை கேட்டாலும் நம்ம வந்து கருத்தை சொன்னாலும் வந்து அதை கேட்டு போற ஒரு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் செயலாளர் தம்பி இருக்காங்க அது போல வந்து எஸ் எம் செயலாளர் இருக்காங்க இப்படி எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம் எந்த ஒரு அரசியல் தலையுமே ஒரு உள்ள இருக்காது அதிமுக அரசியல் தலைவரும் திமுகவோட அரசியல் தலைவரும் பிஜேபி காங்கிரஸ் எந்த ஒரு கட்சியோட அரசியல் தலையுமே இருக்காரு அது மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து இங்க உருவாக்கணும் எல்லாரும் சமமா இருக்கணும் எல்லாரோட கருத்தை கேட்கணும் எல்லாருக்கும் பங்கு பெறணும் எல்லா கிராமத்திலையும் கூப்பிட்டு அனுப்புங்க அது மாதிரி சின்ன விஷயம் என்னன்னா கல்விக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க நம்ம வந்து ஒரு பத்தாவது படிச்ச புள்ள பன்னாவது படிச்ச புள்ள ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவன் போய் அங்க இருந்து போட்டோ போஸ்ட் போட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிற நம்மளுக்கு ஒரு பெருமையே கிடையாது ஒரு புள்ளையில ஒரு டேட்டா ஊர்ல ஒரு டேட்டா வாங்குங்க ஒரு ஊர்ல இருந்து வந்து ஒரு டேட்டா வாங்குங்க நம்ம ஊர்ல கல்வி படிக்கிற யார் கஷ்டப்படுறா காலேஜ் படிக்கிற யார் ஒரு டேட்டா வாங்குங்க அந்த புள்ளைய படிக்க வச்சு நீங்க பன்னாவது ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணீங்கன்றது உங்களுக்கு பெருமை அது வந்து எப்ப பாரு நம்ம வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தா அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஒரு பொண்ணாடா போட்டுட்டு நான் தேவ

அது மாதிரி நீங்க சிவகங்கை மாவட்டத்தில் ரெடி பண்ணுங்க நம்ம அதுக்குரிய ஒரு தேதி ரெடி பண்ணுவோம் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ராப்பரான ஒரு பயிலா உருவாக்குங்க இவங்க இவங்க தான் உள்ள இருக்கணும் இவங்க இவங்க தான் இருக்க இருக்க கூடாது வந்து ஒரு பயிலா உருவாக்குங்க அந்த கட்டமைப்பு உருவாக்குறது அந்த பயில ரொம்ப முக்கியம் அந்த பயில உருவாக்குறது கண்டிப்பாக அந்த தேவையான பண்பாடு தான் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் ஒரு சார்ந்து என்ன முடிவு எடுத்தாலும் அது கடைசி வரைக்கும் உறுதுணையாக வந்து தேவையான பேர் வந்து எட்ஜென்ட் பர்சன்ட்டு ஒரு அது வந்து நம்மளோட வரலாறெல்லாம் தமிழோட வரலாறு கொண்டு தான் வரலாறு எழுதாமல் தமிழோட வரலாறு எழுதவே முடியாது அந்த மாதிரி இருக்கிற பரவாயில்ல வாங்கி படிங்க புக்கை படிக்கிற படத்தை நீங்கள் வளர்ந்துருக்காங்க இல்லாட்டி நம்ம சம்பவம் வந்து முன்னேறது குளிரோ வாங்கிக்கிட்டே கிடையாது நம்ம தமிழை தமிழ் வாங்கி படிங்க அந்த நம்ம வந்து கால் வந்து கட்டவர்களே போட்டு கட்டு போடுவோம் நாடிக்கு கட்டு போடுவோம் இது முத கொண்டு நம்ம தேவையோட பாரம்பரியம் அது மாதிரி வந்து தாலி கட்டும் போது மூணாம் முடிச்சு போடுவாரு குழந்தையோட மூணாம் முடிச்சு போடுவாரு அது தமிழோட அது வந்து தமிழோட பலம் தமிழோட வரலாறு அது வந்து தேவத்தோட அது மாதிரி வந்து அம்மா வீட்டுல போய் தான் பிரபலத்துக்கு போவார் அதுவும் நம்ம தேவையோட வரலாறு இது எல்லாமே இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கும் போது நம்ம வந்து தாக்கப்பட்ட சாதி தாக்கப்பட்ட சாதி அதை நடுவில் கூட எப்படி வந்து நம்ம சமூகத்துக்கு போயிட்டு அடுத்த கட்டத்துக்கு போனது அதை மட்டும் பத்தி பிளான் பண்ணுவோம் தவிர இந்த கூட்டத்தை கூட்டத்து இந்த கூட்டத்தை இவ்வளவு கூட்டத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி நான் நினைச்சா யாரும் வர மாட்டாங்க அப்படின்னு ஆனா இளையரா தானே ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டு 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 அது வந்து பெரிய மகிழ்ச்சி செல்வன் பார்த்தது அந்த குமாரன் குமாரன் நான் டெய்லி எடுத்து தான் பார்த்துருவோம் இதை பத்தி தான் பேசிட்டே இருக்கும் எப்படி இந்த கட்டமை உருவாக்க உருவாக்க பத்தி பேசுறது இவ்வளவு பெரிய கட்டமைப்பு உருவாக்கி கொண்டாந்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஏன் இமர்ஜென்சி சார் குடும்பம் சார்பில் என்னோட நன்றிகளை தெரிஞ்சுக்கிறேன் இன்றைக்கு ரொம்ப நன்றி